Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நான் வீடியோக்கள் போவோம். கதறி கதறி அழும் அரவிந்த், அதை பார்த்து ரசிக்கும் ஊரே. புரியல தானே? ஆமாங்க, நம்மளால தான் அதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். அவரோட வருத்தத்தை, மனக்கவலையை என்னங்க பண்ணுறது? மனுஷன் மல்லி கிடைப்பான்னு சந்தோஷத்தில் ஒரு கிளுகிளில் நேராக நேற்று போயிட்டு ஜாதகம்லாம் பார்த்தாங்க. ஜோசிக்காரன் சொன்னான், மனப்பொருத்து இருந்தால் போதும் மூடிட்டு போங்கடான்னு சொல்ல, இதை கேட்ட நாகு மூடிட்டு இல்லாமல் மனப்பொருத்து இருந்து என்ன பிரயோஜனம்? லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறாங்க, ஒரு வருஷத்துலேயே நாசமாக போகிறாங்க. அதனால் மனப்பொருத்து இருந்து பிரயோஜனம் இல்லைங்க ஐயா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுங்க, இது ஆவும் ஆவும் தேரும் தேராது அப்படின்னு சொல்லிருங்கன்னு சொல்ல, இதை கேட்ட நம்மளோட பாபு, நாகு மூடி வாயே, நீங்கள் பாருங்கள் ஜோசியரை பார்த்துட்டு சொல்லுங்கள், ஜாதகம் செட் ஆச்சுன்னா பண்ணிக்கலாம், செட் ஆகலன்னா அதுக்கு ஒரு பரிகாரத்தை போடுவோம், ஆடோ கோழியோ மீனோ அறுத்து போட்டு பரிகாரத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஜோசியரும் சரிங்க பார்க்குறேன் அப்படின்னு நோட்டை வாங்கி பார்க்குறாரு. டிஸ்கான் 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 டிஸ்கான்னு ஒரு பத்து முறை பேஜை திருப்பி திருப்பி பார்த்துட்டு மேலே கீழேயும் பார்க்குறாரு. ஏன்னா ஜோசியர்னா அப்படி தான் பண்ணணுமா, அப்போ தான் அவங்க ஜோசியரான். இப்படி பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஜாதகமே வித்தியாசமானது அப்படின்றாங்க. என்னங்கய்யா அவ்வளோ நல்லா இருக்கான்னு கேட்க, நாசமாக போச்சு, இதெல்லாம் ஒரு ஜாதகம் தூக்கின்னு வந்துட்டீங்க அப்படின்றான் நம்ம ஜோசியக்காரன். சாஸ்திரக்காரன் சொல்லுவாங்க, நம்ம ஜோசியக்காரனே வச்சுப்போம். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்க, தனித்தனியாக பார்க்கும்போது ரெண்டு ஜாதகமும் நல்லா இருக்குது, மல்லிக்கு மல்லிக்கு ஓகே, அரவிந்துக்கு அரவிந்துக்கு ஓகே, ஆனால் ஒன்று சேர்த்தா நாசமாக போயிடும். அரவிந்த் ஏதான பெரிய தண்ணி இல்லாரில் அடிபட்டு தவளை மாதிரி நசுங்கி செத்து போவான் அப்படின்னு ஜோசிக்காரன் சொல்ல, இதை கேட்டால் நம்மளோட நாகு என்ன பண்ணுறாங்க தெரியுமா, ஐயோ அப்படின்றாங்க. உடனே அரவிந்தாங்க அம்மா அப்படியே வாய பான்னு பொழந்துட்டாங்க. நானும் பொழந்தில் ஹார்ட் அட்டாக் வந்து போயிடுவாங்கன்னு நினச்சேன், அது ஒரு கண்டென்ட் கிடைக்குன்னு பார்த்தேன். பட் அவங்க பொழைச்சிக்கிட்டாங்க, நல்லா தான் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இதுக்கு பரிகாரமே இல்லையான்னு கேட்க, இல்லைங்க இதுக்கு பரிகாரம்லாம் எதுவும் பண்ண முடியாது, இது நேர் எதிர் எதிரானது, எதிர்முனை விசையில் ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸை மேக் பண்ணி அதனால் வர்ற அந்த பேலன்ஸை அந்த இன்ஃபோசிஷனை ஒன்று சேர்த்து ஏதோ பண்ணுமாங்க, அதனால் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இனி நம்மளோட அரவிந்தும் மல்லியும் ஒன்று சேர மாட்டாங்க, ஓகேங்களா. ஆனால் இதுக்கு எதனா வே பரிகாரம் இருக்கா இருங்கன்னு அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கேன். நாகோ எலியா மேலே எல்ரி மல்லி செட் ஆகாத ஜாதகத்தை கூட ஏன் உக்காந்துட்டு இருக்க, எங்கள் அம்மா மாதிரி ஒருன்னு கத்திட்டு இருப்பாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, இவ்வளோ கத்தி புரோஜனமே இல்லை. ஏன்னா நம்ம அரவிந்த் இருங்க பேசிக்கலாம் பேசிக்கலாம், ஏ உனக்கு புரியுதா இல்லையா, அறிவு இருக்கா இல்லையா, செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்ல, இந்த புள்ள இதுக்கு பேனு முழிக்குது, நான் என்ன பண்ணிட்டோம், இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் அங்கே அம்மா வந்துட்டு, வேணாண்டா மகனே, நீ செத்து போய் இந்த பொண்ணு நமக்கு தேவையா, இதோட நல்லா அழகா லட்டு மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்ல, நீ லட்டு வேணாம் எனக்கு ஜாங்கிரி வேணாம், எனக்கு இந்த பாதாம் பிஸ்தா தான் வேணும்னு சொல்ல, இப்படியே பேச்சு முத்தி போக, அதுக்கப்புறம் நம்ம விஜய் அந்த டைமிங்கில் அங்கே வராருங்க கோயிலுக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்றது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சுவாரஸ்யமாக சொல்கிறேன். ஸோ மறக்காமல் subscribe, like and share, comment பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.